தூண்டியே தான் கேட்கல.
கட்லா வேறு. யாரு யாரு தூண்டில மாட்டிருக்கு?
ஏன் தூண்டிலே தான் மச்சான். கையை பொறுமையாக பார்த்து ஏந்திரு மச்சான். உள்ளே விட்டுரு, உள்ளே விட்டுரு மீனை. உள்ளே விட்டுடா. ஆ
உள்ள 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 விடியா.
உள்ளே விட்டுரு மச்சான்.
உள்ளே விட்டுரு, உள்ளே விட்டுரு. ஆ மெது மெதுவா மச்சான், மச்சான் மெது மெதுவாக போட்டு போட்டு இழுங்க. போ.
உசும்பு போச்சுன்னா போச்சு மச்சான்.
இல்லை இல்லை, போகாது போகாது, நல்லா மாட்டிடுச்சு. இந்த டேய் தண்ணிக்குள்ள விட்றா நீ.
தண்ணிக்குள்ள உள்ளே விட்டியா மச்சான்.
ஆ அப்படியே பிடிச்சா, அப்படி பிடிச்சா இல்லைண்ணா.
மச்சான் மச்சான் இது சொல்கிற உசும்புச்சுன்னா பிடிங்கிட்டு போயிடும். சிலுவாய்க்குள்ள கையை விட்டுக்குங்க.
அவ்வளோதான், வெளில வா.
வாடி செல்லக்குட்டி வா.
தேவையா போயிட்டு கடைசியில்
ஏய்
விடுங்க மச்சான், விடுங்க மச்சான், விடுங்க. சிலுவாய்க்குள்ள நல்லா கையை விடுங்க மச்சான்.
அது நல்லா
ஏய் பேசாமடா, இவன் ஒருத்தன் ஆயா ஓயான்னு
பார்த்தா என்ன அவ்வளோதான்.
டக்குன்னு.
ஒட்டு பூச்சி சும்மா கடைசியில் இழுக்கிறேன்.
உசுர வெறுத்து,
அதில் கடிச்சிக்கிட்டு வர்ற பாரு.
உசுர வெறுத்து.
என்னடா ரொம்ப நேரம் ஒரு முள்ளு ஓடலனாலும்
ம் ம்
இந்தா எடுத்துகிட்டு வாங்க போ
வேணாம் மச்சான், அப்படியே வந்துடும் மச்சான். ஒரு அழுகிட்டு
மச்சான், அதை எடுத்துகிட்டு வாங்க மச்சான். ஏய் தூண்டியேன் அதை மச்சான் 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 தூக்கிட்டு வாங்க மச்சான்.
ஏ தூக்க முடியாது மாமா. இந்தா இந்திரா, இந்திரா.
மச்சான். கழிச்சு டக்குன்னு கையை
இங்கே வாயா, கீழே இறங்கி வாயா. நீ கீழே இறங்கி வா மாப்பிள்ள.
போடும் போடும் பைக்கில் விட்டுரும்.